நம்ம சேனலில் வீடியோ உடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நண்பர்களே பொதுவாவே நம்ம கை குழந்தைய வெளியிடங்களுக்கு தூக்கி செல்லும் போது அதுக்கு தேவையான பொருட்களையும் வசதிகளையும் நாம தான் செஞ்சு கொடுக்கணும் ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு பேச தெரியாது கை குழந்தை அப்படின்றதால அந்த குழந்தையால சைகை கூட காட்ட முடியாது அந்த குழந்தையால முடிஞ்சது ஒரே ஒண்ணுதான் அழுவோம் அத வச்சுதான் நாம அந்த குழந்தைக்கு என்ன வேணும் அப்படின்றத புரிஞ்சுக்குவோம் ஆனா இப்போ இந்த விலங்குகள்னு சொல்லிட்டு பார்க்க போனா விலங்குகளுக்கு நம்ம எதுவுமே உதவி செய்யறது கிடையாது ஆனால் விலங்குகள் நமக்கு உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது பல மீடியாக்கள்ல பார்த்துருப்போம் சில செய்திகள் பார்த்திருப்போம் அந்த மாதிரி தான் நான் இப்போ சொல்ல போற ஒரு சம்பவமும் குழந்தைகளுக்கு தேவையான ஒரு பொருளை கொண்டு போகாம போனதால இங்க ஒரு அதிசயமான சம்பவமே நடந்திருக்கு அந்த சம்பவத்தை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம் திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவங்க பெயர் தான் கௌதம் இவர் ஒரு பிரபல ஐடி டி கம்பெனில வேலை வேலை பார்க்கறாரு அதுவும் சென்னையில் இவங்க இப்போ சென்னையிலேருந்து நேராக தஞ்சாவூருக்குள்ள ஒரு மிகப்பெரிய கோவிலுக்கு தன்னுடைய குழந்த பிறந்தா நேர்த்தி கடன் செலுத்துறதா வேண்டிக்கிட்டாரு கௌதமும் அவருடைய மனைவி நித்யாவும் இப்போ சென்னையிலேருந்து நேராக ஒரு காரில் அவங்களுடைய குலதெய்வ கோயிலான ஒரு மிகப்பெரிய கோயிலுக்கு தஞ்சாவூரில் இருக்கிற கோயிலுக்கு போகிறாங்க அங்கே போயிட்டு காரை ஒரு ஓரமாக பார்க் பண்ணிட்டு கௌதமும் நித்யாவும் தாம் வேண்டிக்கிட்ட அந்த நேர்த்தி கடனை கோயில் உள்ள போயிருக்காங்க கோயில் உள்ள போனதுக்கு அப்புறம் பூசாரி என்னன்னு சொல்லி விசாரிக்கும்போது இந்த மாதிரி நான் நேர்த்தி கடன் விச வேண்டியிருந்தேன் அதை நிறைவேற்றுறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க சரி தம்பி இங்கே வாங்க எல்லா விஷயமும் நான் வந்து பண்ணித்தரேன் பொருள் எல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பொருள் எல்லாத்தையும் வாங்குறாரு வாங்கினதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய நேர்த்தி கடனையும் நல்லபடியாக முடிக்கிறாங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள நாலு பேருக்கு அன்னதானமும் போடுறாங்க போட்டு முடிச்சிட்டு நம்ம கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்துட்டு நிம்மதியாக ரிலாக்சேஷன் ஆயிட்டு அதுக்கப்புறமா நம்ம கிளம்பி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் முடிவு அதன்படி கோயிலுக்கு வெளியில உள்ள ஒரு மரத்துக்கு கீழே ஒரு சின்ன பிள்ளையார் கோயில் ஒன்னு இருக்குது அந்த கோயிலில் அதாவது சின்ன மரத்தடி பிள்ளையார் சிலை வச்சிருப்பாங்க பாத்தீங்களா அந்த ஒரு சிலைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா போய் உக்காந்துகிட்டு இவங்க ரிலாக்சேஷன் பண்ணலாம் சொல்லிட்டு இருக்கும் போது நம்ம கௌதமோட ஆபீஸ்ல இருந்து ஒரு அர்ஜென்டான கால் ஒன்று வருது அந்த காலை அட்டன் பண்ண உடனே இந்த மாதிரி ப்ராஜெக்ட் சம்பந்தமான சில கேள்விகளை வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்போ சிக்னல் அந்த இடத்துல சரியா கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் ஃபோன் பேசிக்கிட்டே கொஞ்சம் தூரத்தில் தள்ளி போயிடுறாரு கொஞ்சம் இருங்க சிக்னல் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நல்லா சிக்னல் கிடைக்கிற இடத்துக்கு போயிட்டு போன் பேசிக்கிட்டு இருக்காரு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தை அந்த நேரம் பார்த்து அழுவ ஆரம்பிச்சிருக்குது உடனே நித்யாவுக்கு என்ன பண்றது எது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல குழந்தை எதுக்காக அழுவுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல முதல்ல யூரின் கிரின் போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து டயப்பரை வந்து பாக்குறாங்க அதெல்லாம் எதுவுமே இல்லை அதுக்கப்புறமா குழந்தை பாலுக்கு தான் பசி எடுத்து அழுவுது அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க நித்யா இந்த இடத்துல ஏடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திருத்திருந்த முழிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்போ பிள்ளையார் இல்ல அந்தாண்டி இந்தாண்டி நாலு பேர் உக்காந்துருக்காங்க அந்த இடத்துல வந்து அந்த குழந்தை அழுவவும் சத்தம் எல்லாருக்கும் கேட்கவும் ஏமா தான் ரொம்ப நேரமா அழுதுகிட்டே இருக்குது பால் குடமா அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாங்க பப்ளிக் பிளேஸ்ல நான் எப்படி கொடுக்கறது எனக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பொண்ணு சொல்ல அது மட்டும் இல்ல சுடிதார் வேற அந்த பொண்ணு போட்டு வந்திருக்கு தான் அங்க நிறைய பிரச்சனையே சாரி கட்டி வந்திருந்தா கூட ரொம்ப பிரச்சனை இல்ல சுடிதார் போட்டுட்டு வந்ததால அந்த பொண்ணை வந்து சத்தம் போடுறாங்க ஏமா இந்த மாதிரி பிளேஸுக்கு வரும்போது புடவை கட்டிட்டு வந்திருக்கலாம்ல பாவம் குழந்தை இப்ப பசியில அழுகுது சரி பால்ட டப்பாவத வச்சிருக்கியா அப்படிங்கும்போது அந்த பொண்ணு அதையும் எடுத்துட்டு வர மறந்துருச்சு அதனால எல்லாரும் அங்க உள்ளவங்க என்னமா நீ இவ்வளவு கேர்லெஸ்ஸா இருக்க குழந்தைக்கு பசி திடீர்னு பசி எடுத்ததுன்னா என்ன பண்ணுவ சுடிதாரும் வந்து போட்டு வந்திருக்க குழந்தைக்கு பால் டப்பாவும் எடுத்து வரல இந்த மாதிரி இருப்பாங்க சரிம்மா அங்க ஒரு கடை ஒன்று இருக்குது அந்த கடையில போயிட்டு பால் வாங்கிக்கோ அங்கே தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள ஒரு கடையை எல்லாரும் சொல்றாங்க சரிம்மா நீங்க கொஞ்சம் குழந்தைய பார்த்துக்கோ நான் போயிட்டு வந்து பால் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க சரி நாங்க பாத்துக்கோ நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்தில் உள்ளவங்கள்கிட்ட சொல்லிட்டு பால் வாங்குறதுக்காக எழுத்தாப்ல உள்ள ஒரு கடைக்கு போறாங்க நித்யா அங்கே போனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பால் வாங்கிக்கிட்டு இருக்காங்க அந்த நேரம் பார்த்துதான் ஒரு யானை பிளீர சத்தம் கேக்குது யானை பிளீர்ற சத்தம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவில் உள்ள கோவில் யானைதான் கோவில உள்ள கோவில் யானைங்க அங்க வர்ற பக்தர்களை வந்து பாத்தீங்கன்னா ஆசிர்வாதம் செய்யும் இது எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான் அங்க கோவில உள்ள சின்ன சின்ன பொருட்களை சாப்பிட்டு தான் வளரும் அதுக்கு பேர் தான் கோவில் யானை அந்த பக்தர்கள் எல்லாத்தையும் ஆசிர்வாதம் பண்ற யானைக்கு திடுதுப்புன்னு வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு பிளிர் சத்தம் கேக்குது அந்த சத்தம் கேட்ட உடனே யானைக்கு மதம் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்க இருந்து திருச்சி ஓட ஆரம்பிக்கிறாங்க அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த குழ வந்து இந்த யானை பிள்ளைற சத்தத்தை கேட்டு ரொம்ப அதிவேகமா அழுவ ஆரம்பிச்சிருச்சு இதுக்கப்புறம் அந்த யானைக்கு இந்த குழந்தை அழுவுற சத்தம் கேட்குது அதுக்கப்புறம் கோயில்ல இருந்து அந்த யானை வெளியில வந்து பார்க்கும்போது இந்த குழந்தை தொட்டில தொட்டில வந்து கத்திக்கிட்டு இருக்கிறத பார்த்த உடனே அந்த யானை நேர தொட்டில் பக்கத்துல வருது யானையை கண்ட பக்தர்கள் எல்லாரும் அங்க இருந்து எல்லாரும் ஓடிட்டாங்க ஐயோ யானை வருது யானை வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் யானை வர்ற யானை வர்றதை பார்த்துட்டு நித்யாவுக்கும் கொஞ்சம் பயம் ஏற்பட்டுருச்சு அங்க இருந்து கடையில இருந்து பார்க்கும்போது ஐயோ என் குழந்தை யாராவது காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க அந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா யானை கிட்ட வந்ததுக்கு அப்புறம் அந்த தொட்டில ஆட்டி விடுது குழந்தை தூங்குறதுக்காக அதுக்கப்புறம் யானை சத்தம் போடவே இல்லை யானையோட சத்தமும் நின்று போயிடுச்சு அதுக்கப்புறம் குழந்தைய வந்து தொட்டில ஆட்டி விட்ட உடனே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தை தூங்க ஆரம்பிக்குது இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க உள்ள எல்லாருமே இத கண்டு ரொம்பவும் அதிசயமா இந்த வீடியோ இந்த யானை ஆட்டி விடுறத ஒரு வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வைரல் ஆக்கி விடுறாங்க இது கடவுளுடைய ஆசையா அருளா என்னன்னு சொல்லிட்டு தெரியல ஒருவேளை உண்மையா இருந்ததுன்னா அந்த பிள்ளையாரே அந்த யானையோட ரூபத்துல வந்திருக்கலாம் அதனாலதான் இந்த குழந்தை பசிக்கு அழுவும் போது அதோட பசியை வந்து தீர்க்கறதுக்காக இந்த ரூபத்தில் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள எல்லாருமே பேசிக்கிட்டாங்க அதுக்கப்புறம் இந்த வீடியோவும் போட்டோவும் சமூக வலைதளங்களில் பயங்கரமா வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருந்தது அதுக்கப்புறம் அந்த யானை இருந்து மொல்லமா நகர்ந்து போயிடுது அந்த குழந்தையோட அழுக சத்தமும் நின்றுது அதுக்கப்புறமா ஓடி வந்த நித்யா அந்த குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தான் வாங்கிட்டு வந்த பாலை கொஞ்சம் நேரம் கழிச்சு கொடுக்குறாங்க அந்த குழந்தையோட பசியும் ஆறிடுது அதுக்கப்புறம் தான் நம்ம கௌதமும் ஃபோன் பேசிட்டு இங்கே வரும்போது நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க சரி இந்த நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சேர்த்து நாம ஃபேஸ்புக் பதிவில் ஒரு வீடியோவா பதிவிடலாம் அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு அதிசய சம்பவம் ஒரு இடத்துல நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கும் தெரிய வரும் சரி விலங்குகளாக இருந்தாலும் சரி நாமளும் வந்து அதுக்கு நல்லது செய்வோம் அப்படின்ற நம்ம எண்ணம் நாலு பேருக்கு வரோம் விலங்குகள் இடத்தையும் வந்து உண்மையிலுமே இறக்க குணம் இருக்கு அப்படின்றத இந்த விஷயம் மூலயமா நாம தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் சென்னை போனதுக்கு அப்புறம் கௌதம் தன்னுடைய பேஸ்புக் பக்கத்துல இந்த செய்தி மொத்தத்தையும் ஒரு ஆர்டிக்கலா ரெடி பண்ணி இத ஒரு வீடியோவாகவும் தெளிவா வெளியிடுறாரு அதுக்கப்புறமா ஏற்கனவே இந்த மக்கள் எல்லாரும் வெளியிட்டிருந்தா அந்த ஒரு வீடியோவையும் டவுன்லோட் பண்ணி அவருடைய பேஸ்புக் பக்கத்திலையும் போட்டிருக்காரு இந்த செய்தியை படித்த எல்லாருமே கடவுள் தான் அந்த கணபதி தான் வந்து நேராக அந்த யானையோட ரூபத்தில் வந்து இந்த குழந்தையோடைய அழுகைய வந்து நிப்பாட்டியிருக்காரு உண்மையிலுமே கிரேட்டு அப்படின்றது நிறைய பேர் கருத்தும் தெரிவிச்சிருந்தாங்க அது மட்டுமில்ல அந்த யானைக்கு பாராட்டும் தெரிவிச்சிருந்தாங்க இனிமேல்ட்டு யானையாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி அந்த விலங்குகள்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே கண்டிப்பா நம்ம அன்போடையும் பாசத்தோடையும் பராமரிச்சோம் அப்படின்னா அது நமக்கு கண்டிப்பாக நன்றி விசுவாசம் காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிச்சு வச்சிருந்தாங்க இந்த ஒரு வீடியோ தற்பொழுது வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்குது இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்